முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தர்மபுரியில் தொடங்கி வைத்திருக்கிறார். முழுமையான விவரங்களோடு எமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடன் முதல்வர் திட்டம் என்பது முதல் கட்டமாக கடந்த டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நகர பகுதியில் துவங்கப்பட்டது. அதாவது நகர பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கான அரசின் சேவைகளில் மக்களுக்கு விரைந்து கிடைக்க செய்வதற்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதற்கு அடுத்தபடியாக கிராமப்புறங்களிலும் இத்திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என் நோக்கத்தோடு இத்திட்டமானது கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தருமபுரி மாவட்டத்தில் இத்திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார். இத்திட்டத்தின் மூலமாக குறிப்பாக அரசு சேவைகள் மக்களுக்கு விரைந்து கிடைத்திடுவதற்காக இந்த திட்டம் என்பது துவங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதினைந்து முக்கியமான துறைகள், அதாவது சமூக நலன்துறை, மக்கள் மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை, நகராட்சி நிர்வாகம் போன்ற பதினைந்து முக்கிய துறைகளின் மூலம் வழங்கப்படும் நாற்பத்தி நான்கு சேவைகளை மக்களுக்கு கிடைப்பதற்கான அந்த முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முகாம்கள் நகராட்சி பகுதிகளில் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது தர்மபுரியில் இந்த திட்டம் என்பது துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இம்முறையும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்த அரசு சார்பாக திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் கிடைக்கப்பெறும் அந்த புகார் மனுக்களுக்கு அதிகாரிகள் முப்பது நாட்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதன்படி அதன் அடிப்படையில் தற்போது மக்கள் தங்களது கோரிக்கை அடங்கிய மனுக்களை அங்கிருக்கும் இணையதளம் வாயிலாக கணினியில் பதிவேற்றம் செய்கின்றனர். இந்த மனுக்கள் மீது அரசு துறை அரசு துறையினர் பதினை முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான திட்டத்தை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தர்மபுரியில் துவக்கி வைத்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.
ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தர்மபுரியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடமும் கேட்டறிந்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். மேலும் தர்மபுரியில் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் ரகுநாதன். தமிழக முதல்வர் நகர்ப்புற துறை சார்பாக முதற்கட்டமாக மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை கோயம்புத்தூரில் துவங்கியிருக்கிறது. தருமபுரி பாளையம்புதூர் அரசு பள்ளியில் இரண்டாம் கட்டமாக ஊரகத்துறை சார்பாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைத்து பல்வேறு துறைகள் சார்பாக வைக்கப்பட்டுள்ள கண்காட்சிகளை பார்வையிட்டு மேடைக்கு வந்துள்ளார். இந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள், அதாவது முடிவுற்ற திட்டங்கள் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அறுநூத்தி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். மக்களுடன் முதல்வர் திட்டத்தை ஊரக பகுதிகளில் விரிவுபடுத்தும் விதமாக தருமபுரியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்து திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் உரையாற்றினார். பின்னர் தருமபுரியில் முடிவுற்ற திட்டப்பணிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார்.
ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து திட்டப்பணிகள் குறித்து பொதுமக்களிடம் கலந்துரையாடி திட்டப்பணிகளின் விவரங்களையும் கேட்டறிந்தார். பின்னர் தருமபுரியில் முடிவுற்ற நலத்திட்ட பணிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மணிகண்டன் மீண்டும் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் மணிகண்டன், விவரங்களை நீங்க தொடரலாம்.
தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்களின் தேவைகளை மற்றும் கோரிக்கைகளை குறித்து மனுக்களை பெறும் கிராமப்புறங்களுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து தொடங்கி வைக்க உள்ளார் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முடிவுற்ற பய திட்டங்களையும் துவக்கி வைக்க உள்ள நலத்திட்ட உதவிகளையும் வழங்க உள்ளார். அதன் ப விவரங்கள் வந்து பயனாளிகள் எண்ணிக்கை தருமபுரி மாவட்ட தருமபுரியை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு நானூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஏழு கோடியில் திட்டங்களை வழங்க உள்ளார். அதனை அடுத்து தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தாலுகாவில் உள்ள பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ஐம்பத்தாறு புள்ளி நான்கு கோடியில் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து இருபது அரசு ப புதிய பேருந்துகள் வெளியிடுறதுக்கு கொடியசைத்து துவக்க வைக்க உள்ளார். பத்மநாதன்.
அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவு நலத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய தருமபுரி மாவட்ட ஆட்சியர், மதிப்பிற்குரிய மக்களுடன் முதல்வர் தனி அலுவலர், மதிப்பிற்குரிய அரசு செயலாளர்கள், மதிப்பிற்குரிய அரசு உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். சிறப்புமிகு இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாடுவோர் தருமபுரி அரசு கல்லூரி மாணவிகள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. தருமபுரி மாவட்டம் மீதும் மக்கள் மீதும் வேண்டும் என விருப்பம் கொண்டுள்ளவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களை விழா வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.